மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக எட்டாவது கேள்வியிலிருந்து நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முதலாவது கேள்வியிலிருந்து ஏழாவது கேள்வி வரை நிகழ்நிலை ஆசான் சேனல்ல விளக்கமும் விடைகளும் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. தேவையான ஆட்கள் அங்கு சென்று பார்த்து கொள்ளலாம். நான் சொன்னான் தரம் 4 மாணவர்கள், அதாவது தற்போது தரம் 4 படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கான வகுப்புகள் தற்போது காணொலிகளாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் இலகுவாக நீங்கள் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை எழுதுவதற்கு இன்னும் ஒரு வருட காலங்கள் இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்தி கொள்ளலாம். காலம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒவ்வொரு நுணுக்கமான நுண்ணறிவு கேள்விகளையும் இலகுவாக விளங்கப்படுத்தி கொண்டு போக போகிறோம். எங்களோட கற்றல் முறை உங்களுக்கு, எங்களோட கற்பித்தல் முறை உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இதை உங்களோட நண்பர்களுக்கு அல்லது பாடசாலை நண்பர்களுக்கு, உங்களோட வேற வகுப்பு நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி கொள்ளுங்க. அவர்களும் நன்மை அடையட்டும். சரிதானே? எட்டாவது கேள்வியிலிருந்து பார்ப்போம். தாமோதரனிடம் ரூபாய் 2, ரூபாய் 5, ரூபாய் 10 நாணயங்கள் இருந்தன. 2 ரூபாய் நாணயங்களின் 3 மடங்கு 5 ரூபாய் நாணயங்களும். அப்ப இதுல மடங்குல சொல்ல போறாங்க. அப்ப நாங்கள் முதல் இதை குறிப்போம். எப்பயுமே ஒரு கேள்வியை மனதில் வைத்து நினைவுபடுத்துறதை விட ஒரு பேப்பர்ல எடுத்து எழுதினீங்கள் என்றால், சைட்ல எழுதினீங்கள் என்றால் உங்களுக்கு பார்க்க இலகுவா கேள்வி விளங்கும். கேள்வியை உடைச்சு உடைச்சு எழுதலாம். நாங்கள் இப்ப பாருங்க, நான் எழுத போறேன். முதல்ல எவ்வளவா? 2 ரூபா நாணயம், 5 ரூபா நாணயம், 10 ரூபா நாணயம். அப்ப 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா இப்படி போட்டுட்டேன். சரியோ? இனி 2 ரூபாய் நாணயங்களின் 3 மடங்கு 5 ரூபாய் நாணயங்கள். அப்ப எங்கள சொல்லியாச்சு 2 ரூபாய் நாணயங்களின் 3 மடங்கு. 2 ரூபாய் ஒன்றுண்டா நான் ஒன்று வைக்கிறேன். சரியோ? நீங்க என்ன எப்படியும் வைக்கலாம். பிறகு ஆனா அவன் சொல்ற மாதிரி செய்யணும். சரிதானே? 2 ரூபாய் நாணயங்களின் 3 மடங்கு 5 ரூபாய் நாணயங்கள். அப்ப 2 ரூபாய் ஒரு பங்குண்டா 5 ரூபாய் நாணயம் எத்தனை பங்கு? 2 ரூபாய் நாணயங்களின் 3 மடங்கா. அப்ப 5 ரூபாய் நாணயம் 3 பங்கு. சரி, சரியா? உங்களுக்கு விளங்குற மாதிரி எழுதி கொள்ளுங்க. 5 ரூபாய் நாணயங்களின் 3 மடங்கு 10 ரூபாயா? அப்ப 5 ரூபாய் நாணயம் போல 5 ரூபாய் நாணயம் எத்தனை? 3 பங்கு. அதை போல 3 மடங்கு 10 ரூபாயா? அப்ப 3 மடங்கா. எங்களுக்கு தெரியும் 5 ரூபாய் நாணயம் 3 பங்குண்டா 10 ரூபாய் நாணயம் இதை போல 3 மடங்கா. 3 பங்க 3ஆல பெருக்கினா 9 பங்கு. சரியா?
சரி, இப்ப நாங்க எல்லாம் கேள்வியை முழுக்க வாசிச்சு உடைச்சு எழுதிட்டோம். அடுத்தது அவனிடம் 6 5 ரூபாய் நாணயங்கள் இருந்தன எனின். அப்ப அவன்கிட்ட எவ்வளவு இருக்குது? 6 5 ரூபாய் நாணயமா? அப்ப நீங்க பார்க்கணும், 6 5 ரூபாய் நாணயம் எங்களுக்கு பார்த்தா தெரியுது. 3 பங்கு தான் 6 நாணயம் உண்டா? 3 பங்கு தான் 6 நாணயம். ஏன் 5 ரூபா நாணயம் 6 இருக்கா? அதுதான் 3 பங்கு. அப்ப 3 பங்கு 6 நாணயம் உண்டா? ஒரு பங்கு எவ்வளவு நாணயம்? உங்களுக்கு முதலே தெரியும், அல்லது தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்கோ. பலதை தந்து ஒன்றை கேட்டா பிரித்தல், ஒன்றை தந்து பலதை கேட்டா பெருக்கல். இப்ப இங்க பலதை தந்து ஒன்றை கேட்கிறாங்க. 3 பங்கு 6 நாணயமா? அப்ப ஒரு பங்கு பலதை தந்து ஒன்றை கேட்கிறாங்க, பிரித்தல். அப்ப 6 நாணயத்தை 3ஆல பிரிச்சா ஒரு பங்கு வந்து 2 நாணயம். சரியா விளங்குதா? ஒரு பங்கு வந்து 2 நாணயம். இனி நாங்கள் எல்லா பங்கும் எங்களுக்கு தெரியும். ஒரு பங்கு வந்து 2 நாணயம் என்று கண்டுட்டோம். அப்ப இனி நாங்கள் எழுதுவோம். சரிதானே? 2 ரூபா நாணயம் எத்தனை பங்கு? ஒரு பங்கு. ஒரு பங்கு எவ்வளவு? 2 நாணயம். அப்ப 2 ரூபால 2. சரி, 5 ரூபால 6 அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்? 5 6 5 ரூபாய். அடுத்தது 10 ரூபா வந்து 9 பங்கா. ஒரு பங்கு 2 ரூபாண்டா 9 பங்கு எவ்வளவு? 9 2 18 நாணயம். சரியா? ஏன் ஒன்றை தந்து பலதை கேட்கிறாங்க. நாங்க ஒன்றை கண்டு நாங்கள் ஒரு பங்கு வந்து 2 நாணயம் என்றால் 9 பங்கு 9 2 18 நாணயம். இனி நாங்கள் இதை காசா மாத்த போறோம். இப்ப எல்லாம் நாணயங்கள எண்ணிக்கையில வச்சிருந்தாங்க. இனி காசா மாத்துவோம். சரியோ? சரி, 2 ரூபா நாணயம் 2ஆ. அப்ப ஈரி 2 4. 2 ரூபா 2 இருக்குது. அப்ப 2 2 4. 5 ரூபா 6 இருக்குதா? அப்ப 5 6 30, 30 ரூபா. ஏன் 5 ரூபா நாணயம் 6 இருக்குதா? ஆறால பெருக்கி விட்டால் எங்களுக்கு 30 ரூபான்னு வரும். அடுத்தது 10 ரூபா குத்தி, 10 ரூபா நாணயம் 18 இருக்குதா? அப்ப 18 10 ரூபாவால பெருக்கினால் ஓர் 8 8, ஓர் சைபர் சைபர், ஓர் ஒன்று ஒன்று. அப்ப 180 ரூபா. சரியோ? 180 ரூபா. இப்ப இவர்கிட்ட கேட்டது மொத்த பெறுமதி. இவ்வளத்தையும் கூட்டுங்கோ. கூட்டினா 4 0 0 4 4 மற்றது 3 மட்டும் 11, 1 மிச்சம். வங்காள ஒரு ஒன்றை கொண்டே கூட்டினா 1 1 2, 214 ரூபா. சரியான விடை முதலாவது. சரியோ? சரிதானே? சரி, அடுத்த கேள்விக்கு போக போறோம். அடுத்த கேள்வியை பார்ப்போம். கோலத்தின் வெற்றிடத்துக்கு பொருத்தமான விடை. இப்ப வெற்றிடம் இங்க இருக்கு, இதுல பொருத்தமான விடை. அப்ப நீங்கள் என்ன செய்யணும் என்றால் அந்த வெற்றிடத்தை மட்டும் விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டையும் பார்க்கணும். வெற்றிடத்தை மட்டும் விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு வட்டங்களையும் பார்க்கணும், என்ன தொடர்புல அந்த விடை வந்திருக்கும். சரியா? ஏன் அந்த வெற்றிடத்துக்கு வர வேண்டியதான் எங்களுக்கு தேவை. அப்ப அந்த வெற்றிடத்தை விடுவோம். அதை விட்டுட்டு மற்ற ரெண்டையும் தான் பார்க்க போறோம். சரிதானே? ஏன் மற்ற ரெண்டுல இருந்துதான் அந்த வெற்றிடத்துக்குள்ள ஒன்று வந்திருக்கு. விளங்குதா நான் சொல்றது? சரி பாருங்க, இதுல இந்த 14 இந்த ஒன்றையும் ரெண்டையும் என்ன செய்தா வரும்? ஒன்றையும் ரெண்டையும் என்ன செய்தா வரும் பாருங்க. அதே போல இந்த 49 இந்த ரெண்டையும் மூண்டையும் என்ன செய்தா வரும்? ஓ, எங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடுது பாருங்க. 1 அப்படியே இருக்குது, இந்த இடத்துல 4 வந்துடுது. சரி, 2க்கு 4க்கு என்ன தொடர்பு? 2 2 4, 1 ஓர் 1 1. சரி, அடுத்ததே அப்படி பாருங்க, 2க்கு 4க்கும் என்ன தொடர்பு? 2 2 4. அதே மாதிரி 3க்கும் 9க்கும் 3 3 9. இப்ப நாங்க விடைய கண்டுபிடிக்க போறோம். எப்படி? இதுல பாருங்கோ, கீழே இருக்கிற ரெண்டு இலக்கங்களையும் அந்த எண்களால பெருக்கி போட்டு மேல போட்டு கிடக்கு. 3 3 9, இங்க 9 அப்படியே போட்டு கிடக்கு. 2 4 16, அதுவும் அப்படியே அங்க போட்டு கிடக்கு. அப்ப இதுல வர வேண்டியது 3 தர 3 9. அதே மாதிரி இங்காலையும் 3 தர 3 9, 99 தான் சரியான விடை. இதை நான் எப்படி யோசிச்சேன்னு பாருங்க. நான் பார்த்தேன் 14, ஒன்றையும் ரெண்டையும் வச்சா 14 அங்க வரும். ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா 3, ஈரொண்டு 2, ரெண்டையும் பெருக்கினாலும் 14 கிட்ட வராது. பார்த்தேன் இந்த 14 தனித்தனி நம்பரா உடைப்போம், அப்பதான் எனக்கு தொடர்பு வரும், மற்றபடி வராது. ஏன் யோசிச்சு பாருங்க, ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா 3, ஒன்றையும் ரெண்டையும் பெருக்கினா 2, 14 கிட்டவே போகல. பிறகு என்னண்டு வரும் 14? ஆகவே நான் ரெண்டையும் உடைச்சேன். அதே மாதிரி 23 49 என்ன வந்ததுன்னு பார்த்தேன். ரெண்டையும் மூண்டையும் கூட்டினா 5, ஈர் மூன்று 6, பெருக்கினாலும் அது 49 கிட்ட போகாது. அப்புறம் ரெண்டையும் சேர்த்து பார்த்தேன், ரெண்டையும் மூணையும் சேர்த்தா 23. அதுவும் சரி வரையில. 49 கிட்ட போறேன்னா 2 மடங்கு அங்கால பிறகு கூட்டணும், அப்படி இல்லையே, எங்கேயோ பிழைக்குது. அப்ப அதுதான் உடனே யோசிச்சேன், அந்த நம்பரை ரெண்டா உடைப்போம். சரியா? அப்படி நீங்களும் யோசிக்கணும். சரிதானே? சரி, 10வது கேள்வியை பார்ப்போம். புலகாங்கிதம் என்ற சொல்லிலிருந்து ஆக்க முடியாத சொல். ஓ, அப்ப இந்த சொல்லில இருக்கிற எழுத்துக்களை வச்சு ஆக்க முடியாத சொல். காகிதம் ஆக்கலாமா? இது விடைய வச்சுதான் கண்டுபிடிக்கணும். காகிதம் ஆக்கலாமா? ஓ, கா கி த உம், காகிதம் ஆக்கலாம், இது சரி. காம்பு ஆக்கலாமா? ஓ, கா உம் பூ ஆக்கலாம், இதுவும் சரி. புதன், பூனா இருக்கு, தானா இருக்கு, இன்னென்னா இல்லை. அப்ப இதுதான் ஆக்க முடியாத சொல். சரிதானே? இப்படித்தான் மாணவர்களை கேள்விகள் இருக்கும். ஆகவே தொடர்ச்சியாக மிகுதி கேள்விகளுக்கான விடைகள் வந்து கொண்டே இருக்குது. மறக்காம எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்கோ. அப்பதான் நாங்கள் அப்லோட் செய்தால் உங்களுக்கு அலர்ட் வரும். சரிதானே? தொடர்ச்சியாக சந்திப்போம். உங்களுடைய கற்பித்தல் முறை உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொள்ளுங்க. நன்றி.